தமிழ்நாடு மீனவர்கள் பதிமூன்று பேரை விடுதலை செய்திருக்கிறது இலங்கை அரசு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி பதிமூன்று மீனவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் பதிமூன்று பேரையும் இலங்கை அரசு விடுதலை செய்திருக்கிறது. அண்மை செய்தி. இது பற்றிய விரிவான விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், தமிழ்நாடு மீனவர்கள் பதிமூன்று பேர் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் எப்போது தாயகம் திரும்ப இருக்கிறார்கள், அது பற்றிய விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி நாளை ஒரு நாள் சுற்றுப்பயணமாக இலங்கை செல்ல இருக்கார். இலங்கை செல்ல இருப்பதால் இலங்கையில் உள்ள தமிழக இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களும் இலங்கை வசம் உள்ள தமிழக மீனவர்களுக்கு சொந்தமான நூறுக்கும் மேற்பட்ட படகுகள் வந்து நல்ல அடிப்படையில விடுதலை செய்வதற்காக வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தாங்க. இதே பாத்தீங்கன்னா தற்பொழுது இலங்கை கடற்படை சிறைப்பட்டு இலங்கை நீதிமன்றம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தற்பொழுது தமிழ்நாடு மீனவர்கள் பதிமூணு மீனவர்களை விடுதலை செஞ்சிருக்காங்க. விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஒரு சில தினங்கள்ல வந்து தமிழகம் திரும்புவான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல இலங்கை சிறையில் மீதமுள்ள மீனவர்களும் படகு வந்து விடுதலை செய்யப்படுவான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தகவல் வந்து மாலை வந்து தகவல் தெரியுங்கிறது இலங்கை வட்டார தரப்புல தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.